Hello குட்டீஸ், good morning and welcome back to Namma Diya channel. இன்றைக்கி நம்ம தியா சேனலில் vlogs, டெய்லி vlogs அப்படியே வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பார்க்கலாமா? இன்றைக்கி செம்ம சில்லுன்னு இருக்குங்க, குளிர் தாங்க முடியல. சூப்பராக இருக்கு. ஆனால் நல்லா வெதர் பயங்கரமாக அழகாக நல்லா சில்லு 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 சில்லுன்னு இருக்குது. காலைல எழுந்தாச்சு, வழக்கம் போல் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்ப்போம், நாளை இன்றைக்கி எப்படி போகுதுன்ட்டு. ஒரு நேற்று ஒரு சில்வர் ஃபிஷ், சில்வர் ஃபிஷ்ஷுன்னாங்க, அது திரட்டை ஃபிஷ்ஷுன்னாங்க. பார்க்குறேன், அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு எப்படியும் போட்டுருவோம்னு நினைக்கிறேன். நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட். நானும் ஃபஸ்ட் டைம் வாங்கினேன், யோசிச்சுட்டே வாங்கினேன், என்னடா இது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்ட்டு யோசிச்சுட்டே வாங்கினேன். பட் பார்த்தா பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா ரேட்டும் வந்து அஃபோர்டபுளாக இருந்துச்சு. அரௌண்ட் கேஜி த்ரீ ஹண்ட்ரடுக்கு தான் வாங்கினேன், நல்லா இருந்துச்சு. நீங்களும் அது மாதிரி கடைசி நான் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிஷ் சாப்பிட்டு அந்தந்த டேஸ்ட் அனுபவிச்சா அது ஒரு நல்லா இருக்குல்ல. Fish is good for health. So தைரியமாக வாங்கி சாப்பிட்லாம். சரி வாங்க, தியா பால் அடுப்பில் வச்சுருக்கேன்.
தியாவோட பால் கைஸ் ஆஸ் யூஷுவல் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். பால் எடுத்துகிட்டு வந்து காலையில் அடுப்பில் வச்சுட்டேன். தியா தூங்கிட்டு இருக்காங்க. எழுந்துச்சுன்னு வச்சுங்க சத்தம் போட்டு ஊரே கூப்பிட்றோம். அதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சோன்னா தப்பிச்சிட்டோம். இன்றைக்கி ஆற்றுல என்ன ஸ்பெஷல்னு தெரியல. மணியார் பார்த்தீங்கன்னா பட்டாணி ஊற வச்சுருக்காங்க. பார்ப்போம் என்ன ஸ்பெஷல்னு தெரியல, பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்ட்டு.
கைஸ் டைம் ஆகிட்டே இருக்குது. நேற்று பண்ண அதே கார்டியோ எக்ஸசைஸ் இன்றைக்கும் பண்ணலாம். இன்றைக்கி அந்த கார்டியோ எக்ஸசைஸ் அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா டெய்லியும் போட்டால் ரொம்ப போர் அடிச்சிட போகுது. அதனால் இன்றைக்கி போட்டு முடிச்சுட்டு வரேன் கைஸ். Stay tune guys. வெற்றிகரமாக கார்டியோ எக்ஸசைஸ் முடிச்சாச்சு. கார்டியோ எக்ஸசைஸ் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்துடலாமா? நீங்களும் ஆவலாக இருக்கீங்களா? என்ன நல்லா வாசனை வருது, அதனால தாங்க ஓடி வந்துட்டேன். சரி அதுக்குள்ளே வீடியோ எடுக்கலாம் பார்த்தா தியா வந்து தூக்கத்தில் அப்பப்போ ரொம்ப அலம்பல் பண்ணும். இன்றைக்கி அதேமாதிரி பயங்கரமாக அலம்பல் பண்ணுது, அதனால் எடுக்க முடியல. கொஞ்சம் லேட் ஆகினா இருக்குது, டைம் ஆயிடுச்சு. ஹாட் வாட்டர் போட்டேன் குளிக்கிறதுக்கு, அதுவும் கொஞ்சம் சூடாயிரும். அதுக்குள்ளே என்ன சமையல்னு போய் நம்ம ஆற்றுல பார்த்துடலாமா? வீட்டுக்குள்ளே என்ன போயிட்டு என் ஒய்ஃப்கிட்ட செக் பண்ணிடலாம். என் தங்கமான மனைவி காலைல எழுந்து சமையல் செய்யறது ஈஸி இல்லைங்க, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். எழுந்துக்கிறாங்க. ஏன்னா இந்த சில்னஸில் எழுந்துக்கிறதே ரொம்ப கஷ்டமாகுது. கஷ்டப்பட்டு எழுந்துக்கிறாங்க, சூப்பராக செய்கிறாங்க, சோயா ஹெல்த்தியாக செய்கிறாங்க. அதான் ரொம்ப முக்கியம். வாங்க போய் கேட்டுடலாமா?
மனைவி செய்யும் அடடடாடா பயங்கரமாக இருக்குது. நம்ம ஃபேவரட்டுங்க, தெரியுதுங்களா? பிரியாணி, வெஜ் பிரியாணின்னு நினைக்கிறேன். பா பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குல்ல? பாருங்க பாருங்க, இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் பயங்கரமாக இருக்கும்பா.
சூப்பர் தங்கம், பயங்கரமாக செய்கிறீங்க காலையிலே. எப்படி ஐடியா தோணுச்சு? பிரியாணி ரெடி ஆகுது கைஸ், பயங்கரமாக இருக்கும்ல. வெஜ் யாராச்சும் பிரியாணி கூட மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கீங்களா? பயங்கரமாக இருக்கும்ல. அது மீன் குழம்பு சைடிஷ் மாதிரி வச்சு சாப்பிட்டா இன்னும் அடிபொலியாக இருக்கும். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், பிரியாணி கூட யாராவது மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுருந்தீங்கன்னா. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, என் ஒய்ஃப்க்கு ரொம்ப பிடிக்கும். அடா அடா அடா, தேங்காய் பால் போட்டோன்னே கலரே வேற லெவல் ஆயிடுச்சு. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்குங்க, எனக்கு அதுக்கு மேலே பிடிக்கும். பாருங்க, பயமாக இல்லை, ஆவி பறக்குதே. சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வந்துடலாம், அதுக்குள்ளே ரெடி ஆயிரும். ரெடி ஆகிட்ட பிறகு காட்டுறேன். ஃபைனலி குளிச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட லஞ்ச் என்னன்னு பார்த்துடலாமா? வாங்க. இன்னைக்கு பயங்கரமாக ரெடி ஆகுது, ஸ்பெஷலான லஞ்ச் போல, மனைவி ஸ்பெஷல். இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் வீடியோ வருங்க, ஷார்ட்ஸில் போடுறேன், மறக்காம அதையும் பாருங்க. பார்த்துடலாம் வாங்க, என்னென்ன லஞ்ச் ரெடி ஆகிட்டு இருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குல்ல? எக் ஃப்ரை, முட்டை எக் ஃப்ரை. அப்படியே இது பாருங்க, செம்ம பொரியல். கண்டுபிடிங்க என்ன பொரியல் ரெடி ஆகுது பாருங்க. சுரக்காய், எப்பயுமே ஒரு வெஜ்ஜு சேர்த்துக்கணுங்க. சுரக்காய் ரெடி ஆகுது. அதுக்கப்புறம் இன்னொரு மெயின் டிஷ் போகலாமா
கைஸ்? ரெடி. இன்னைக்கு வந்து வெஜ் பிரிஞ்சி. இந்த வித ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, நாங்கள் தேங்காய் பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை அரைச்சி ஊற்றி செய்வாங்க. பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரம் ரெடி ஆயிடுச்சு, ரெடி டு சர்வ். செம்மையா இருக்குல்ல?
பார்த்துருப்பீங்க மெனுவை, எப்படி இருக்கு காய்ஸ்? பயங்கரமாக இருக்குல்ல? நல்லா இருக்கும் நம்புகிறோம், பயங்கரமாக இருக்கும். வாசனை இங்கே நிற்கவே முடியலங்க கிச்சனில், பயங்கர ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. வாங்க வாங்க, முடிஞ்சால் வீடியோ ஈவினிங் போடுறேன். எல்லாம் இதோட முடிச்சுக்கலாம். மறக்காமல் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா சொல்லுங்க, பிடிக்கலனாலும் திட்டுங்க. ஜாலி. உங்கள் கமெண்ட்ஸ் தாங்க ரொம்ப முக்கியம்.